திருநீலகண்டம். ஒரு இடத்த விட்டு மாறினா, ஒரு இடம் மாற்றம் அடைஞ்சா, இல்லை ஒரு இடத்த விட்டு அவங்களா சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்கன்னா யாருக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து யாரும் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. எந்த ஒரு கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரக்காரர்கள் அவங்க இருக்கிற இடத்துல இருந்து மாறினா அவங்களுக்கு யோகம், அந்த இடத்துல இருந்து ஒரு சேஞ்சஸ் ஒரு ஏற்படுத்திக்கிட்டா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் அடைவாங்க அப்படின்றத பற்றி இந்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு இடத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சரியான வளர்ச்சி, அவங்க நினைக்கிற அளவுக்கான வளர்ச்சி, ஒரு பெரிய ரெகக்னைசேஷன் வந்து கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு சர்டன் நட்சத்திரக்காரர்கள் வந்து அந்த இது வந்து கெட்டிருக்கும் அந்த கிரகங்கள். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த விஷயத்தில் சரியான ஒரு பரிகாரங்களை பண்ணிட்டு அவங்க ஒரு இடத்த மட்டும் மாற்றினாங்கனாவே போதும். அந்த இடம் மாறி வேறு இடத்துக்கு போயிட்டாங்கனாவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில அப்படியே ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றம், அபரிதமான மாற்றம் இருக்கிறதுக்குலாம் நிறைய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி உத்திரம், பூராடம், இந்த 3 நட்சத்திரங்களும் புதனுடைய கர்ம பதிவுகள் ஒன்ற நட்சத்திரமாக நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் இருக்குது. ஸோ இந்த ரோகிணியும் உத்திரமும் பூராடமும் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் வந்து அடிக்கடி இடம் மாறிக்கிட்டே இருந்தாங்கன்னா, இல்லை ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாறினாங்கன்னா ஒரு சேஞ்சஸ் வந்து அவங்க ஒரு லைஃப்பில் ஒரு சின்ன ஒரு மாற்றமையாவது அவங்க வந்து நிச்சயமாக அனுபவிப்பாங்க. இன்னும் அதை வந்து ஜாதக ரீதியாக அந்த புதன் கிரகத்தை இருக்கிற நிலைமைகளை பார்த்து அதை இன்னும் வலிமைப்படுத்திட்டு அதுக்கான சரியான பரிகாரங்களை செஞ்சுட்டு நீங்கள் இடத்த மூவ் பண்ணுனாங்க அப்படின்னா மிகச்சிறந்த வளர்ச்சியை வந்து நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இது போல் முக்கியமான ஜோதிட தகவல் தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தனி மனித ஆலோசனை வேணும், ஜோதிட ஆலோசனை வேணும்னா கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்க வளமுடன்.